வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நாம பார்க்குற சாரி எல்லாமே 100% காட்டன் சாரி தான். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இந்த சாரியில வந்து ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. டபுள் சைட் பார்டர் உள்ள சாரி தான் இது. இந்த சாரி வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணா எக்ஸ்ட்ரா பே பண்ணி கலம்காரி பிளவுஸ், மேட்சிங் பிளவுஸ் வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வாங்கிக்கலாம். இந்த சாரியோட ரேட் வந்து 560 ப்ளஸ் ஷிப்பிங்ல வரும். நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டாவது இல்லைன்னா மூணாவது நாள் சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். மற்றபடி கலர் வந்து ஸ்லைட்டா டிஃபரெண்ட் இருக்கும். ஏன்னா போன்ல எடுக்கிற கலர் போட்டோஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டார்க்காவும் இருக்கலாம், கொஞ்சம் லைட்டாவும் இருக்கலாம். இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. நார்மலா நீங்க வாஷ் பண்ணி இந்த சாரியை காய வச்சு அப்படியே எடுத்து கட்டிக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்ச் போடணும் அப்படின்னா, ஸ்டார்ச் போட்டா பிடிக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்டார்ச் போட்டுக்கலாம். அது லைட்டா போட்டு நீங்க யூஸ் பண்ணாலே போதும். இந்த சாரியை வந்து வெயில்ல காய வைக்காம நனல்ல காய வச்சு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசா ஃபேட் ஆகாம அப்படியே இருக்கும். நம்ம எவ்வளவோ சாரி பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இந்த சாரிலையும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் டிசைன் இது ட்ரெடிஷ்னல் பார்டர் டிசைன் தான் மேக்சிமம் இருக்கும். அதனால நீங்க உங்களுக்கு பிடிச்ச டிசைன் எதுவோ அந்த சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா பக்காவான ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் தான். நார்மலா செட்டிநாடு காட்டன் சாரி இல்ல சுங்குடி காட்டன் சாரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா மாங்காய், அன்னம், யானை, கொடி, பூ அந்த மாதிரி கோபுரம் இந்த மாதிரி டிசைன் தான் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரியான டிசைன் தான் இதுல கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க வந்து நமக்கும் மற்றவங்களுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னென்ன சாரீ போடுறேன் அப்படின்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 2ல இருந்து 3 நாள்ல சாரீ உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் இருந்தா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். பை.